Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு கொலை மாசான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. தர்பார் படத்துக்கு பிறகு மீண்டும் ரஜினி சார் பார்த்தீங்கன்னாக்கா Vettaiyan படத்தில் போலீஸ் அதிகாரியாக நடிக்கிறாரு. சமீபத்தில் ஹைதராபாத்தில் வந்து ஷூட்டிங் நடத்திட்டு இருந்தாங்க, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அங்கேருந்து சில ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் லீக் அவுட் இருந்தது. இப்போ அந்த ஷெடியூலை முடிச்சுக்கிட்டு ரஜினி சார் இப்போ மீண்டும் சென்னைக்கு இன்னைக்கு அதிகாலையிலே ரிட்டர்ன் ஆயிட்டாரு. ஸோ 2-3 நாள் தான் அங்கே ஷூட்டிங் நடந்திருக்கு, அதுக்குள்ள ரிட்டர்ன் ஆயிட்டாரு. அங்கே அந்த ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து நல்லா ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் லீக் அவுட் ஆயிருந்தாலுமே கூட நேற்று இரவுலேருந்து ஒரு ஃபோட்டோ பயங்கர வைரலாக இருந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்க்கும்போது ரஜினி சார் அந்த படத்தில் அவர் யூஸ் பண்ணக்கூடிய அந்த போலீஸ் ட்ரெஸ் காஸ்டியூமை பார்த்தீங்கன்னாக்கா யாரோ ஃபோட்டோ எடுத்து ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் லீக் அவுட் பண்ணியிருக்காங்க. ரஜினி சாரோட அந்த யூனிஃபார்ம்ல அவரோட பேர் வந்து இடம்பெற்றிருக்கு. ஸோ இதுதான் ரஜினி சாரோட பேராக இருக்க முடியும் இந்த படத்தில் அப்படின்ற விஷயம் தான் இப்போ காட்டு தீய போல பரவின்னு இருக்கு. என்ன பேரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா we Aadhiyan. So இதுதான் ரஜினி சாரோட பேரா இந்த படத்துல இருக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த படத்துல சீனியர் சூப்பரிண்டென்டென்ட் ஆஃப் போலீஸாக நடிக்கிறாரு அப்படின்றதும் அந்த ட்ரெஸ்ல இருக்கக்கூடிய ஸ்டார் அந்த பதக்கங்களை வச்சு அவங்க வந்து கண்டுபிடிச்சிடறாங்க நெட்டிசன்ஸ்லாம். சரி, இந்த பேருக்கு பின்ன இருக்கக்கூடிய அர்த்தம் தான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு நம்ம தேடி பார்த்தாக்கா அந்த ஆதின்ற பேருக்கு அர்த்தம் என்னன்னா மேம்பட்டவன், மேலானவன், மகான். இதுதான் அதற்கான பொருளாக நமக்கு வந்து கிடைக்குது கூகுள் சர்ச்ல அதை பத்தி தேடும் போது. ஆதியன் மீன்ஸ் எல்லாத்துக்கும் மேலானவன், அதை எல்லாத்துக்கும் மேல அப்படின்ற மாதிரி தான் அதோட மீனிங் இருக்கு. ஸோ இந்த ஃபோட்டோஸ் தான் இப்போ இந்த ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் வைரலாக இருக்குங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்த்துன்னு இருக்கீங்க ஸ்க்ரீன்ஷாட்டில். ஸோ தலைவர் போலீஸாக வராரு. ஸோ பேரும் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கு. ஸோ இன்னும் என்னென்னலாம் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி காத்துனுக்கோம். கண்டிப்பாக தரமான சம்பவம் இருக்கு இந்த படத்தில். ஸோ ரஜினி சார் இப்போ சென்னைக்கு வந்துட்டாரு. ஸோ சென்னைக்கு வந்துட்டு மீண்டும் அடுத்த ஷெடியூலுக்கு போவாரா, அந்த படத்தோட ஷெடியூலில் கலந்து போறா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்துன்னு இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.